ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க தியானிகா பேசுறேன். நான் உங்களில் வருவேன், நான் உங்களின் தோழி. நமக்காக இயற்கையை படைச்ச கடவுளுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிடுவோம். வணக்கத்தை சொல்லிட்டு இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாம். டைட்டில பார்த்துருப்பீங்க ஒரு சோகமான விஷயம்னு. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு ஒன் ரெண்டு மாசமா ரொம்பவே உடம்பு முடியாம ஹாஸ்பிட்டல்ல என்ன சேர்த்து தான் வச்சிருந்தாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆகி வந்துட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னாவே தெரியும் என்னோட வெயிட் பார்த்தீங்கன்னா வந்து அட்லீஸ்ட் நான் எவ்வளோ இருந்தேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஃபிஃப்டி ஒன் கேஜி இருந்தேன். அது கம்மியாகி கம்மியாகி இப்போ ஃபார்ட்டி ஃபோர் கேஜியில் இருக்கேன். ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுக்கு அப்புறமா நான் இன்னும் செக் பண்ணல வெயிட்டை. போய் செக் பண்ணி பார்த்தா தான் இப்போ எவ்வளோ கேஜி ஏறி இருக்கா இறங்கி இருக்கான்றது தெரியும். முதல்ல எனக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபீவர் தான் இருந்துச்சு. எனக்கு அடிக்கடி மாசத்துல ரெண்டு தடவை ஃபீவர் வரும். பட் என்னன்னா நாங்கள் நாட்டு மருந்து ஐட்டம் சாப்பிட்றதுனால அதை குடித்தோடனே எங்களுக்கு சரியாயிடும். கஷாயம் அம்மா வச்சு தருவாங்க, சரியாயிடும். சரி மாதம் மாதம் வருதுன்றது கவனிக்காமே நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வயிறு வந்து கொஞ்சம் உப்பிப்பியாக இருக்கும். நான் அது வந்து தொப்பன் தான் நினச்சேன். பட் இந்த மாதிரி ப்ராப்ளம்னால தான் வந்து அந்த மாதிரி இருக்குன்னு டாக்டர் சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் ஃபீவர் வந்தால் கூட பரவாயில்ல, ஃபீவர் ஃபீவர் கூட ஃபீவர் வந்தது, வாமிட்டிங் சென்ஸ் இருந்தது, லூஸ் மோஷன் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து ஃபீவர் வரும், ரெண்டு நாள் இருக்கும், போயிடும். நார்மலாக டேப்லெட் சாப்பிடுவேன், இல்லைன்னா வந்து கஷாயம் வச்சு தருவாங்க அம்மா, சரியாயிடும். நான் சரியாயிடும் கம்முன்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு மாதம் ஒரு டூ மந்த்ஸ் பேக் வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஃபீவர் அதிகமாகச்சு. ஹாஸ்பிட்டல்லையும் சேர்த்தாங்க. சேர்த்து பொன் நாங்கள் இருக்கிற ஏரியா பொன்னேரி, பொன்னேரியில் இருக்கிற ஜிஹெச்சில் தான் வந்து நாங்கள் பார்த்தோம். அங்கேயுமே விட்டு விட்டு ஜுரம் வந்து நார்மல் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்டான்லிக்கு அப்பயே எழுதி கொடுக்குறேன்னாங்க. நாங்கள் தான் நார்மல் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். நெக்ஸ்ட் அகைன் நெக்ஸ்ட் மந்த்தே சரி ஸ்டார்டிங் ஒன்றாந்தேதி எனக்கு ஃபீவர் ஆரம்பிச்சிச்சு. சரி நாங்கள் வீட்டில் எவ்வளோ டேப்லெட் போட்டு பார்த்தோம், கை மருந்து வச்சு பார்த்தோம், எதுவுமே வேலைக்கு ஆகுற மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்லையும் போய் சேர்த்தோம். அவங்களும் இன்ஜெக்ஷன்லேருந்து எல்லாமே பண்ணி பார்த்தாங்க, ட்ரிப்ஸ் மூலியமாக ஏற்றி பார்த்தாங்க, எல்லாம் பண்ணி பார்த்தாங்க. எனக்கு சரியாகிற மாதிரியே தெரியல. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு நாங்கள் யோசிச்சப்போ தான் என்ன பண்ணுறதுன்னா அவங்களே நர்ஸு அங்கே இருக்கிற டாக்டர்லாம் என்ன பண்ணாங்க, ஸ்டான்லிக்கு கூட்டிகிட்டு போயிடுங்கன்ட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு வந்து ஸ்டான்லி கூப்பிட்டு போகிறதுல விருப்பமே இல்லை. இருந்தாலும் வந்து பொண்ணோட உடம்பு சரியாகணுமேன்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சாங்க. ஆனால் பயம் எங்கள் அம்மாவுக்கு, ரொம்ப ஆக்சிஜன் லெவல் கம்மியாகவும் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து எங்கள் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு அதுக்கப்புறம் வந்து நர்ஸ் எல்லாம் பேசி டாக்டர்லாம் பேசி ஆக்சிஜன் லெவல் கம்மியாயிட்டு இருக்கு, இங்கே ஒன்றும் பண்ண முடியாது, உடம்புல பிளட்டு சுத்தமாக இல்லை, அதனால ஸ்டான்லிக்கு போனால் தான் சரியாகும்னு சொல்லி என்னை அங்கே கொண்டு போயிட்டாங்க. Within three three and half ஹவர்ஸில் வந்து என்னை வந்து அங்கே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போய் எமர்ஜென்சி வார்டில் சேர்த்துருந்தாங்க. என்னால் மூச்சு விட முடியல. நெப்ளைசர் வச்சு, அது ஆக்சிஜன் மாஸ்க் வச்சு, அதுக்கப்புறம் என்னோட ஆக்சிஜன் லெவலை கண்ட்ரோல் கொண்டு வந்து ட்ரிப்ஸு இன்ஜெக்ஷன் ஏற்றி ஏற்றி பிளட்டு ஆல்ரெடி உடம்புல பிளட்டு இல்லை. ஒரு நாளைக்கு மூணு நாலு குட்டி குட்டி இந்த இந்த சைஸில் டப்பா இருக்கும், அதில் வந்து பிளட் எடுத்துடுவாங்க. எடுத்து அந்த டெஸ்ட்டு இந்த டெஸ்ட்டுன்னு போயிட்டு எக்ஸ்ரே எடுக்க சொன்னாங்கன்னு எல்லா எக்ஸ்ரேவும் எடுத்து அதுக்கப்புறம் ஒரு வழியாக என்னென்னமோ நோய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. த்ரீ இன்ஜ எனக்கு வந்து சுகரே கிடையாது. த்ரீ டேஸாக எனக்கு வந்து இன்சுலின் போட ஆரம்பிச்சிட்டாங்க, சுகர் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நுரையீரலில் வந்து சளி இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுவுமே எனக்கு கிடையாது. டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல சளி இருந்தால் நமக்கு தெரியும், வெளியே ஒரு நெஞ்சு சளி இருக்கு, டியூப் போட்டு எடுக்கணும், எண்டோஸ்கோபி பண்ணணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, எல்லா ரிப்போர்ட்டையும் செக் பண்ணிட்டு ஸ்கேனையும் செக் பண்ணிட்டு கல்லீரலில் கட்டி இருக்கு, அதை வந்து ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும்னு சொன்னாங்க. ஆப்ரேஷன் பண்ணணும்னு எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவுக்கு விருப்பமே இல்லை. ஆப்ரேஷன் பண்ணாமல் எதுவாக இருந்தாலும் பண்ணுங்க, என் ஆப்ரேஷன் வேணான்னு சொல்லி டாக்டர்கிட்ட கேட்குறாங்க. இன்ஜெக்ஷன் மூலமாக இல்லை டேப்லெட் மூலமாக சரி பண்ண முடியுமான்னு. இல்லை, லாஸ்ட் ஸ்டேஜில் இருக்குது, ஸோ ஆப்ரேஷன் பண்ணாதான் முடியும்னு வந்து சீஃப் டாக்டரும் சொல்லிட்டாங்க. பட் ஆனால் வந்து எங்கள் அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ண விருப்பமே கிடையாது, எனக்குமே விருப்பம் கிடையாது. ஏன்னா நம்ம உடம்புல ஒரு தடவை கத்தி பட்டுடுச்சுன்னா மறுபடியும் மறுபடியும் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே இது நடந்திருக்கு. ஒரு வாட்டி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, விளையாடிக்கிட்டே இருக்கும்போது கீழே விழுந்து கூர்மையான பகுதியில் என் தலையில போட்டு அடிபட்டு ஒரு ஊருக்கு என்னை எங்கள் அம்மா தூக்கிட்டு போய் தான் என்னை காப்பாற்றினாங்க. மண்டையில் இன்னும் கூட அந்த அடையாளம் இருக்கும், பதிமூணு தையல் கிட்ட போட்டிருந்தாங்க. அது இல்லாமல் அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த காயம் ஆறி வரத்துக்குள்ள நாய்கிட்ட கடி வாங்கி அது ஒரு ரெண்டு மூணு மாதம் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க எங்கள் அம்மா. சரி அதுதான் சரியாச்சுன்னு பார்த்தா அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, டியூஷன் படிக்க போன இடத்துல உட்கார இடத்துல வந்து பூராங்கடிச்சு ரெண்டு மா ரெண்டு மாசமா ரெண்டு நாளைக்கு ஒருக்கா ஒரு ரெட் கலரில் ஒரு இன்ஜெக்ஷன் போடணும், அப்போதான் உன் பொண்ணு பொழைக்க முடியும்னு டாக்டர் சொன்னதுனால அதுக்கும் எங்கள் அம்மா இங்கே இருந்து, எங்கள் ஊர் வந்து திருச்செந்தூர் சைடு மேலே புதுக்குடி, இங்கேருந்து திருச்செந்தூருக்கு தான் போனோம் ஹாஸ்பிட்டலுக்கு எதுவாக இருந்தாலுமே அந்த டைமில் அங்கே தான் கூட்டிகிட்டு போயிட்டு என்னை பார்த்து சரி பண்ணாங்க. அடிக்கடி எனக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் வந்துடும், கடவுள் புண்ணியத்தில் என்னை காப்பாற்றிக்கிட்டே வராங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர்லாம் சேர்ந்து இன்ஜெக்ஷன் ஒரு நாளைக்கு ரெண்டு இன்ஜெக்ஷன், காலையில் ரெண்டு ரெண்டு ட்ரிப்ஸு, கா சாயந்தரம் ரெண்டு ரெண்டு ட்ரிப்ஸு, தூங்க போகிறதுக்கு முன்னாடின்னு இந்த மாதிரி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வெளியே இருந்து ஒருத்தவங்க வந்து டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு டாக்டரை ரெஃபர் பண்ணாங்க. அவங்களுக்குமே வந்து ஒவ்வொரு ஸ்கேனுக்கும் ஐநூறு ஆயிரம், வெளியேருந்து வந்தவங்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி ஆச்சு. மொத்தம் அஞ்சாயிரம் ஆறாயிரத்துக்கு மேலேயே நாங்கள் செலவு பண்ணி பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட் ரிசல்ட்டில் பாசிட்டிவ்னு வந்தது. லாஸ்ட்டாக ஒரு ஸ்கேனும் எங்களை எடுக்க சொன்னாங்க. அந்த ஸ்கேனில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நார்மலாக இருக்குது, இவங்களுக்கு வந்து மோஷன் மூலியமாகவே வந்து அந்த கட்டி உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட்டும் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் அதில் இருக்கிற நீரை எடுக்கணும்னு வயிற்றுல வலது பக் வலது கை பக்கத்தில் இருக்கிற இடத்துல வந்து ஓட்டை போட்டு எடுக்கணும்ட்டாங்க. அதுவுமே எங்களுக்கு வந்து மனமே இல்லை. ஐயோ எவ்வளோ தூரம் கொண்டு வந்த கடவுள் வந்து காப்பாற்றின கடவுள் இதுக்கும் காப்பாற்றுவாருன்னு கடவுளை தான் நாங்கள் நம்பிக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் கழிச்சு ஒரு ஃபோர் ஒன் வீக் கழிச்சு மறுபடியும் ஒரு டெஸ்ட் அதே ஸ்கேன் வந்து திருப்பி எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. அதில் செக் பண்ணி பார்த்தா அஞ்சு புள்ளி அஞ்சு இருந்தது மூணு புள்ளி நாலாக மாறிச்சு. சரின்னு சொல்லிட்டு டாக்டரும் இதுக்கு மேலே ஆப்ரேஷன் பண்ண வேண்டாம், அந்த தொலையும் போட வேணாம், இவங்களுக்கு வந்து மெடிசன்ல சரியாயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்களும் சரியாயிடுச்சு, நல்லா சத்தானதாக சாப்பிடுங்க, வீட்டுக்கு நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி எங்களை டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. என்னதான் வந்து நம்ம சத்தான உணவு எடுத்துக்கொண்டாலுமே அதாவது அந்தந்த நேரத்தில் சாப்பிட்டா மட்டுமே தான் நம்ம உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். அதே மாதிரி சாப்பிடாமே இருக்கக்கூடாது. ஃபாஸ்டிங் ஃபாஸ்டிங்னே நிறைய பேர் இருப்பாங்க கடவுளுக்காக. நானுமே இருந்திருக்கேன் நிறையா. அதனாலே என்னவோ தெரியல, எனக்கு உடம்பு பாதிச்சுதான் என்னன்னு தெரியல. எந்த கடவுளை விரதம் இருந்தா நான் செய்யறேன்னு சொன்னது கிடையாது. பட் இவங்களா இருக்கிறாங்க, எனக்கும் அது ஒரு நம்பிக்கை. வார வாரம் செவ்வாய்க்கிழமைனா முருகருக்கு விரதம் இருப்பேன். ஒழுங்கா சாப்பிடாதனால கூட இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு டாக்டரும் சொன்னாங்க. என்ன நோயின்னு பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு கல்லீரல்ல கட்டி இருந்துச்சு. எப்படி வந்ததுன்னு கேட்டால் டாக்டர்கிட்ட ஜங்க் ஃபுட்ஸ் நிறையா சாப்பிட்டா வரும்ன்றாங்க. நான் அவ்வளோவா வெளியே எதுவுமே வாங்கி சாப்பிட்டது கிடையாது. ஏன்னா எங்கள் வீட்டில் வாங்கி தர மாட்டாங்கன்றதை விட நானும் கேட்டது கிடையாது. ஏன்னா அதில் அன்ஹெல்த்தின்றதுனால எப்பயாவது எனக்கு பிடிச்ச பாவக்காய் பக்கோடா, உருளைக்கிழங்கு சிப்ஸு அந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆயில் ஐட்டம் அதிகமாக சாப்பிட்டாலும் இந்த மாதிரி வரும்னாங்க. எப்படியோ கடவுளோட அனுகிரகத்தில் ஐயா வைகுண்டர் புண்ணியத்தில் வந்து நான் வந்து ஆப்ரேஷனே பண்ணாமல் ஊசி இன்ஜெக்ஷன் மூலியமாகவே எனக்கு சரி பண்ணிட்டாங்க. எவ்வளோ ஸ்கேன் எடுத்தாங்க, அவ்வளோவும் ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி பார்த்து எப்படியோ கடவுள் என்னை வந்து சரி பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அந்த ரிப்போர்ட்லாம் காட்டணும் தான், பட் ஏன்னா காட்டுறதுக்கு விருப்பம் இல்லை. முடிஞ்சு போன விஷயத்த வந்து நம்ம தோண்டக்கூடாதுன்னு கம் விட்டுட்டேன். ஏன்னா வந்து அந்த ரிப்போர்ட்டில் அவ்வளோ ஸ்கேன் எடுத்தாங்க, அவ்வளோ பார்த்தாங்க, ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும்னு சீஃப் டாக்டர்லாம் சொன்னாங்க. கடவுளை வேண்டி வேண்டி தான் ஆப்ரேஷன் பண்ணாமல் நாங்கள் வெளியே வந்திருக்கோம். அதுக்கு கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். இப்போ இன் சோகமான விஷயத்துல என்னன்னா, நம்ம அந்த மாத்திரை வந்து சாப்பிட்றதுனால உடல் சூடும் ஆகுது. ஹாஸ்பிட்டல்ல இருந்து உடம்பு சரியில்லாமல் இருந்ததுனால என்னோட முடியுமே கொட்டி போச்சு. பயங்கரமாக அடர்த்தியாக இருக்கும். உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ கூட காமிக்கிற மாதிரிங்க. அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அடர்த்தியாக இருந்த முடி வந்து எவ்வளோ கொட்டி போச்சு. சரி என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட டிப்ஸ் கேட்டேன். எங்கள் பெரியம்மா என்ன சொன்னாங்க, கருவேப்பிலை சாப்பிட சொன்னாங்க. நார்மலாகவே கருவேப்பிலை சும்மா சாப்பிட்றதுக்கு யாருக்குமே பிடிக்காது. ஏன்னா தாளிக்கிறப்போ நம்ம வாசனைக்காக சேர்ப்போம், எடுத்து போட்டுடுவோம். ஆனால் கருவேப்பிலை வந்து அவ்வளோ பெனிஃபிட்டு நமக்கு வந்து. அந்த கருவேப்பிலை சாப்பிட்றதுனால முடி கொட்டுறது நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். நானும் சரி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கேன். என்னோட ஃப்ரெண்டோட அக்கா என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து, கருவேப்பிலை வந்து உனக்கு சாப்பிட பிடிக்கலன்னா மோரில் கருவேப்பிலைய மோரும் மோர்னா எப்படி சொல்றது, தயிர் தயிர் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடித்து அதை வந்து வெறும் வயிற்றுல எல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் கூட குடிக்கலாம். டெய்லியும் தொடர்ந்து குடிச்சிக்கிட்டே வந்தால் கருவேப்பிலை ஸ்மெல்லு அதில் தெரியாது, உனக்கு வந்து முடியும் நல்லா வளரும் அப்படின்னாங்க. கோல்டு அடிக்கடி கோல்டு பிடிக்கிறவங்கெல்லாம் இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணாங்க. நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஃபுல்லாக எனக்கு கம்ப்ளீட்டாக முடி கொட்டுறது ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து அது எப்படி மேக் பண்ணணுன்றதையும் ஃபுல் வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன். ஷார்ட்ஸ்லேயா இருக்கட்டும், இல்லைன்னா பிளாக்லேயா இருக்கட்டும், ஃபுல்லாக வீடியோ போடுறேன். யாரும் சொன்னால் நம்ப மாட்டாங்க, என்னம்மா உன் முடி ஃபஸ்ட்டு அப்படி தான் இருந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ கொட்டி போச்சேன்னு. மண்டையில் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், வழுக்கவே விழுந்துடுச்சு. இந்த தலையில் என்னத்தை வாடுறது, நார்மலாகவே மாடல் வார தெரியாது மாடலாக, இதில் நான் நான் வாடுற தலையும் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? உங்களுக்கு ப்ரூஃப் வேணால் காட்டுறேன் பாருங்க. எனக்கு வந்து அந்த டூ மந்த்ஸ் கூட ஆகலை, ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுக்கப்புறம் எனக்கு சேர்ந்த முடி ஃபுல்லாகவே என்னோட முடி முக்கால்வாசி எங்கள் அம்மா அதுவுமே இருக்கும். இதில் இந்த முடியில பார்த்தீங்கன்னா தெரியும். என்ன பண்ணுறது, அவ்வளோ முடி கொட்டி போச்சுங்க. இப்போ கூட தலைவாரினா சீப்பு ஃபுல்லாக முடி தான், நம்பவும் மாட்டீங்க. அந்த தரையிலேருந்தே முடி எடுத்து காட்டுறேன், இதை பாருங்க. இது ஃபுல்லாக என்னோட முடி தான், அங்கங்கே முடியா இருக்கு. இவ்வளோ முடி கொட்டுது எனக்கு. அவங்க சொன்ன டிப்ஸு நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அது ஃபுல்லாகவே ஒர்க் அவுட் ஆச்சுன்னா உங்களுக்கு ஒரு விளாகாவே நான் மறுபடியும் போடுறேன். ஏன்னா வந்து எதுவுமே நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் மற்றவங்களுக்கு சொல்ல முடியும். நம்ம யூஸ் பண்ணாமல் இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்க நம்ம வீடியோக்குள்ளே போட்டோன்னா அது ப்ராப்ளம் ஆகிடும். நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டு நமக்கு ரிசல்ட் வருதுன்னா ஓகே அப்படின்னு தோணும்.
அனுப்பிச்சு ஒன் மந்த் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருப்பியும் வந்து டேப்லெட் காலி ஆயிடுச்சுன்னு சொல்லி அவங்க போயிட்டு திருப்பியும் அதே ஸ்கேனை எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. அவங்களே சொன்னாங்க, முன் முன்ன இருந்ததுக்கு ரொம்பவே வந்து உங்களுக்கு குறைஞ்சிருக்கு, இது வந்து அந்த சீல் இருந்த கட்டி இருந்த இடம்ன்றதுனால கொஞ்சம் வெற்றிடமாக இருக்கும், அது சரியாகிறதுக்கு ஆறு மாதம் ஆகலாம், இல்லை ஒரு வருஷம் கூட ஆகலாம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிட்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் உடம்பு வந்து ரெக்கவர் ஆகிட்டே வரும்னு சொல்லி டாக்டர் சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. இனிமேல் டேப்லெட்டும் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு ரொம்பவே நம்புகிறேன். என்னோட சோக கதையை சொல்லி உங்களை போர் அடிச்சிருந்தேன்னா எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தியானிகா. இந்த Iyarkai Amutham ஃபேமிலியை சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.